தனுசு ராசிக்காரங்க வாழ்க்கையில ஒரு ஃபோக்கஸ் உடையவங்க, குறிக்கோள் உடையவங்க. குழந்தை பிறந்து படிச்சாயி டீனேஜை தொட்ட உடனே அந்த டீனேஜை தொட்டி 10ஆம் கிளாஸ் படிக்கிற வரைக்கும் தான் அது குழந்தை. ஆனால் அது ஞான குழந்தை, தெய்வ அனுகிரகம் உடைய குழந்தை. இந்த வயசுல இந்த குழந்தையுடைய ஆக்டிவிட்டிஸ் இவ்வளவு நல்லா இருக்குன்னு சொல்லி அடுத்தவன் மெய்சிலுக்கக்கூடிய அளவுக்கு இந்த குருன்னு சொல்லக்கூடிய தனுசு ராசியுடைய குழந்தைங்க மேலும் மேலும் சிறப்பாக இருக்கக்கூடிய தன்மை உண்டு. ஆனா இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கும் 7.5 இப்பதான் முடிஞ்சிருக்கு. ஆணும் பெண்ணும் பிரிஞ்சிருக்கக்கூடிய ஒரு நேரம், குடும்பத்துல பல கஷ்டங்களை நஷ்டங்களை அனுபவிச்சிருக்கக்கூடிய ஒரு நேரம். இந்த குரு பகவானுடைய அமைப்பு உள்ள தனுசு ராசி நேயர்கள் இனி வரக்கூடிய காலங்கள்ல ராசிக்கு தனுசு, மகரம், கும்பம், மீனம், மேசம் 5வது வீட்டுல குரு பகவான் இருந்து 6ஆம் வீட்டுக்கு வரக்கூடிய நேரங்காலம் இவங்களுக்கு தான் இனிமே தான் பெருமூச்சு. பல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய தருணம் இந்த குரு பகவான் சொல்லக்கூடிய தனுசு ராசி நேயருக்கு இனிமே நல்லா இருக்கும். தனுசு ராசி நேயர்களை எந்த தெய்வத்தை வழிபடணும், யாரை வழிபடணும், எப்படி வழிபடணும், எந்த தெய்வத்தை வழிபட்டா அவங்க வீட்டில் சுபகாரியங்கள் நல்லபடியாக நடக்கும், அவங்க கவலைகள்லாம் எப்போ விலகும், யோசிச்சு பார்த்து பருவிச்சு சொல்லு. வாழ்க்கையில இன்னிலேயே அதிகமாக சம்பாதிச்சக்கூடிய தனுசு ராசி நேயர்கள் இனி வாழ்க்கையில நல்லபடியாக இருக்கக்கூடிய தருணம் வருமா, வாழ்க்கை நல்லபடியாக நடக்குமா, மகத்தான செய்தி கிடைக்குமா? நல்ல சீட்டா இந்தா. தனுசு ராசி நேயர்கள் மணி விழா, சுப நிகழ்ச்சி, வீடு கட்டலாம், காரு வண்டி வாங்கலாம், கருத்துள்ள மனையில சுப நிகழ்ச்சி நடக்கலாம், திருமண ஏற்பாடுகள் நடக்கக்கூடியவங்க இந்த தனுசு ராசி நேயர்கள். இனிமே தான் இவங்க வாழ்க்கை நல்லா இருக்க போகுது. பல நஷ்டங்களை அனுபவிச்சவங்க லாபங்கள் அனுபவிக்க போறாங்க. பொதுவாக தொழில் முறையிலையும் லாபம் கிடைக்க போது, உயர் பதவியும் கிடைக்க வாய்ப்பு இந்த குருபலன் தனுசு ராசிக்காரர்களுக்கு உண்டு.
கணவன் மனைவி இடையே பிரச்சனை நிறைய இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அந்த பிரச்சனைகள் இனி வரும் காலங்கள்ல வந்து தீரத்துக்கு வாய்ப்பு இருக்குங்களா?
சொல்றேன். தனுசு ராசிக்கு 7வது வீடு மிதுன ராசி. ஒரு மனுஷனுடைய காதல், ஒரு மனுஷனுடைய திருமணம், ஒரு மனுஷனுக்கு மூலம்னு சொல்லக்கூடிய ஒரு பெண் துணங்கேக்குது 7வது வீடு. ராசிக்கு 7வது வீடு மிதுன ராசியா இருக்கிறனால இந்த ஜாதகனுக்கு இருதார தோஷமும் இருக்கு. காதலிச்சிருந்தா கூட நிற்காது. கல்யாணம் முடிச்சிருந்தா கூட கணவன் மனைவி 6 மாசமோ 3 மாசமோ 3 நாளோ 30 நாளோ பிரிஞ்சிருந்து ஒன்று சேர்ந்தாங்கன்னா தான் இந்த ஜாதகத்துக்கு கணவன் மனைவி ஒற்றுமைத்தன்மை இருக்கும். ஏன்னா ஆணின் தன்மை உடைய ஒரு இந்த ஜாதக அமைப்பு ரெண்டு பேரும் ஏற்றத்தாழ்வா இருந்து இறங்கி போனாங்கன்னா இல்லறம் பிரிஞ்சிருந்தாலும் நல்லறம் அமையும்.
நல்லா
ஆணும் தனுசு ராசி பெண்ணும் தனுசு ராசியா இருந்தா இது பிரிஞ்சிருக்கக்கூடிய ஜாதக அமைப்பு. ஆனா இப்ப இனிமே ஒன்று சேரணும்னு சொல்லக்கூடிய நேரங்காலங்கள் இந்த தனுசு ராசிக்கு உண்டு.
குறையில்லாம இருப்பாங்க.
பல வழிகளை சொன்னீங்க. உங்களோட நேரம் ஒதுக்கி ரொம்ப நன்றி.
இந்த 12 ராசிக்காரங்களும் உயர்ந்த நிலைக்கு வர்றதுக்கு ஒரு சின்ன சூட்சமம் மட்டும் சொல்றேன், அதை மட்டும் கேட்டுக்கோங்க. ஞாயிற்றுக்கிழமையில வரக்கூடிய ராகு காலத்துல சென்னையில இருக்கிறவங்க சென்னை மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வரர் தேனுகாம்பாள் கோயில்ல சரபேஸ்வரர் வழிபாடுன்னு ஒண்ணு இருக்கு. சரணா பல பல தெய்வங்களை உள்ளடக்குன்னு அந்த சரபேஸ்வரருடைய அனுகிரகத்துல உடம்புல நோய், கஷ்டம், பண கஷ்டம், மன கஷ்டம், குடும்பத்துல சுபகாரியம் நடக்காம எந்த ஒரு இன்னலும் சாதாரணவனையும் உச்ச நிலையில ஆக்கக்கூடியது மாடம்பாக்கம், சென்னை மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வரர் கோவில் தாம்பரத்துக்கிட்ட. 4:30 to 6 ராவுகால பூஜையை 11 வாரம் தலை வணங்கி அங்க நின்று அந்த தீர்த்தம் தலையில பட்டுச்சுன்னா குப்பமேடும் கோபுரமாகும். நோயில் இருக்கவங்க கூட தெளிவாயிடுவான். நஷ்டம், கஷ்டம், அவமானம், அவப்பேரி, இன்னல், துன்பம், லீகல் பிரச்சனை இருக்கிறவங்க கூட 100க்கு 100 சரியாவான். அது அந்த மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வரருடைய அருள்ல சொல்றேன். டைம் கிடைச்சா தாம்பரத்துல இருந்து 7 கிலோமீட்டர் மாடம்பாக்கம் திருக்கோவில்.
12 ராசிக்காரங்களுக்கும் ஒரு ஏற்ற வழியா இது இருக்கும்னு நினைக்கிறேன்.
100க்கு 100. சென்னையில திருவொற்றியூருடைய வடிவுடைய கொடியுடையம்மன் கோயில இருந்து இந்த பக்கம் திருச்செந்தூர் முருகன் கோயில் வரைக்கும் சிவன் வழிபாடு தான். ராமேஸ்வரம் வரைக்கும் சிவன் கோவில் தான். இந்த பக்கம் குற்றாலநாதர் வரைக்கும் சிவன் கோவில் தான். கர்நாடகா மாநிலம் பார்டர் இருக்க வேண்டிய ஒசூர்ல இருக்க வேண்டிய தமிழ்நாட்டு பார்டர் வரைக்கும் சிவன் கோயில் தான். ஏகப்பட்ட சிவன் கோயிலை ரிசர்ச் பண்ணும் போதும் சர்ச் பண்ணும் போதும் அந்த கோயில் எதுக்கு, இந்த கோயில் உச்சி முடியிலிருந்து உள்ளங்கால கண்டக்காலில் இருக்க வேண்டிய தலைமுடி வரைக்கும் அங்கங்களுக்கும் இந்த சிவன் கோயில் தான் மருந்து. அப்ப கடன் நோய் இருக்கிறவங்க அதுக்குன்னு ஒரு சிவன் கோயில் இருக்கு. சட்ட சிக்கல்ல லீகல் பிரச்சனை இருக்கிறவங்க காஞ்சிபுரத்துல சட்டநாதர் கோவில், வழக்கு தீர்த்த ஈஸ்வரன், அங்க போய் வழிபட்டு வந்தா வழக்கு பிரச்சனை போச்சு. இப்படி ஒண்ணு ஒண்ணுத்துக்கும் சிவன் தான் வழிபாடு. என்னை பொறுத்த வரைக்கும் 11 வாரம் மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வரர் கோயில்ல சரபேஸ்வரர் வழிபாடை அட்டன் பண்ணாலே வாழ்க்கையில வெற்றி தான். இதுல எந்த ஒரு மாற்றமும் கிடையாது.
அருமையான தகவல்களுக்கு நன்றி ஐயா.
சிவாய நம. எல்லாம் நிறைவாகட்டும். நான் ஜோதிடர் கருப்பசாமி KGF. நான் தலைமுறை தலைமுறையா ஜோசின்னு சொல்றோம். இருந்தாலும் நான் ஜோதிடரா ஆகிறதுக்கு அடிப்படை உயர்நிலை மேல்நிலை படிச்சு பட்டமும் வாங்கியிருக்கேன். ஜோதிடத்தை திடமா சொல்லுவேன். ஜாதக ரீதியா நடந்தது, நடந்துகிட்டு இருக்கிறது, நடக்க போறத சொல்லக்கூடிய தன்மை அந்த மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வருடைய அருள்ல சொல்லுவேன். சிவாய நம.
ஒரு 1 o'clock இருக்கும். காளி வந்து ஒரு பெண் உருவத்துல ரொம்ப அழகா, ரொம்ப ஸ்ட்ரக்சரான ஒரு பெண்ணு. இந்த உலகத்துல அப்படி ஒரு பெண்ணை நான் பார்த்தேன். ஏன்னா நான் யங்ஸ்டர், நான் இப்படிதான் பேசுவேன். பாடுறா கலை இவ்வளோ ரசிக்கிறான்டா அப்படிலாம், இந்த இவன் அகோரியாடா. அதுல ஒரு கமெண்ட்ல ஒருத்தன் நிறைய கமெண்ட்ஸ் பாருங்க, எந்த அகோரி இவ்வளோ தெளிவா உட்காந்து பேட்டி கொடுப்பாரு, டேய் நீ பார்த்த அகோரியில அப்படி இருந்தா அதுக்காண்டி
ரசனைன்றது எல்லா மனிதர்களுக்கும் இருக்கக்கூடியதா.
இருக்கும். ஆமா, நான் அம்மாவும் ரசிப்பேன் இல்லையா, அது மாதிரி சொல்றேன் நான்.
வேர்ல்டுலேயே நான் அப்படி ஒரு பெண்ணை நான் பார்த்ததே கிடையாது. என் மனைவிக்கும் மேல அழகு. நான் இந்த உலகத்திலே என் மனைவி தான் அழகுன்னு நினைப்பேன் நான்.
ம்.
என் மனைவிக்கு மேல ஒரு அழகு அப்படி வராங்க. ஒரு 1 o'clock இருக்கும். நான் ஒரு வயசு பையன்.
ம்.
நான் நினைச்சா அவங்க நிர்வாண கெட்டப்ல வர்றாங்க. நான் நினைச்சிருந்தா அவங்க கூட உடலுறவுல இருக்கலாம். ஏன்னா அது காடு, காளி கூட.
காளி கூட.
அது எனக்கு காளின்னு எப்படி தெரியும்?
ம். ம்.
அது எனக்கு வந்து வைக்கிற எனக்கு ஒரு டெஸ்ட். அது அந்த அம்மா வைக்கிற ஒரு டெஸ்ட், என்னோட மாந்திரிகத்தோடைய ஃபைனல் ஸ்டேஜ்.
ம். ம்.
அப்போ நான் நினைச்சிருந்தா பண்ணலாம். ஏன்னா 1 o'clock ஒரு நாய் பேய் கூட உள்ள வராது அந்த காட்டுக்குள்ள.
ம்.
இருந்திருக்கலாம். சரி யாரு பார்க்க போறா அப்படிலாம் நினைச்சிருக்கலாம். பட் எனக்கு அந்த மைண்ட் செட்டு வரவே இல்லை. எனக்கு சுதாரிச்சிட்டேன் நான், ஏதோ தப்பா நடக்குது. இந்நேரம் 1 மணிக்கு அந்த புள்ள இந்த காட்டுக்குள்ள இப்படி தனியா அப்படி வருவா, ஏதோ தப்பா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் திருப்பி என்னோட மந்திர பிரயோகத்தை பண்ண உடனே அந்த இடத்துல காளி மறைஞ்சிருச்சு. ஸோ இதை எப்படி நான் கண்டுபிடிக்கிறேன் இது காளி தான் அப்படின்னா, சிதம்பரம் நடராஜர் கோயில்லையோ தஞ்சாவூர்லையோ பார்த்துருக்கேன் எங்கேயோ ஒரு இடத்துல கருவறைக்கு முன்னாடி அவ்வளோ லட்சக்கணக்கான மக்கள் வந்து போற இடத்துல அந்த தூண்ல வந்து ஒரு யாக குண்டம் இருக்கும். சுத்தி 4 சாமியார் உட்காந்துருப்பாங்க. அவங்களுடைய ஆணுறுப்பு விரைப்பு தன்மையில இருக்கும். யாகத்து முன்னாடி அந்த யாகத்து பக்கத்துல ஒரு பெண் இப்படி மேல ஷாலெல்லாம் அப்படி இப்படி தேவதைகள் வருவாங்களே அது மாதிரி பறக்க விட்டுருப்பாங்க. அந்த பொண்ணை பார்த்து இவங்களுக்கு ஆணுறுப்பு வந்து விரைச்சிடும். ஸோ இந்த இடத்துல அவங்களோட இறைத்தன்மையை அவங்க இழந்துருவாங்க. அவ்வளோ வருஷமா அவங்க பாடுபட்டு வந்து அந்த இடத்துல அவங்க அதை மிஸ் பண்ணிட்டாங்க இல்லையா? ஸோ அது அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. ஸோ அது எப்போ தெரியுதுன்னா, இதெல்லாம் இந்த காளி இப்படி பார்த்ததுக்கு அப்புறம் தான் அதை நான் உணர்றேன். அப்போ இது காளி தான் அப்படிங்கிறத பார்த்துட்டேன்.
காளி வந்து அவங்களுக்கு வைக்கிற ஒரு டெஸ்ட் அது.
டெஸ்ட் அது. ஏன்னா நாங்கள் இப்போ மாந்திரிகம் யாரை நோக்கி போறோம்? காளி நோக்கி தானே போறோம்.
ம். ம்.
காளி வச்சு தான் மாந்திரிகம் பண்றோம். ஸோ அதனால.
நல்லா வளர்ந்துட்டே வந்துட்டு இருந்தீங்க. ஒரு இன்ஸ்டா செலிபிரிட்டியா நீங்க ஒரு நடன கலைஞரா இருந்து திடீர்னு இப்படி ஒரு அகோரியா மாறதுக்கான காரணம்?